ராஜபக்சர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் அனுர அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகிக்கின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டில் 52 நாட்கள் அரசாங்கத்தின் போதுதான் தற்போதைய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கிழக்கு கட்டளை தளபதியாக நியமிக்கப்பட்டார். இவ்வாறான காரணிகள் வெளியே வரும் என்ற அச்சத்திலேயே விவாதத்தை நிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். தற்போதைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கிழக்கு கட்டளை தளபதியாக பதவி வகித்த காலப்பகுதியிலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய பிரதான சாட்சியான சாரா ஜஸ்மின் காணாமல் போயுள்ளார் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அவர் சாய்ந்த மருது குண்டு தாக்குதலில் உயிரிழந்ததாக நிரூபிப்பதற்கு கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் பாரிய முயற்சிகளில் ஈடுபட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் சாரா ஜஸ்மின் உயிரிழக்கவில்லை என குறிப்பிடுவதாகவும் இதில் சதித்திட்டம் இருப்பதாகவும் கூறப்படுவதாக முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். அவர் அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளை வகிக்கும் போது எவ்வாறு சுயாதீன விசாரணைகளை முன்னெடுக்க முடியும்? அதன் காரணமாகவே தாம் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க முடியும், யாருக்கு சமர்ப்பிக்க முடியாது என்று அரசியலமைப்பில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பினை பாதுகாப்பதற்கு பதிலாக தனது கட்சியை பாதுகாக்கும் சபாநாயகராகவே இவர் காணப்படுகின்றார் எனவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.